உலகெங்கும் உள்ள bakthi oli நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஜோதிடர் வித்யா கார்த்திக். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நினைச்சதெல்லாம் அப்படி கவர்ந்து இழுக்க போறோம். நினைச்சதெல்லாம் நடப்பதற்கு, நினைத்த காரியம் முடிவடைவதற்கு என்ன தேவை? அல்டிமேட்டா பணம் தான் தேவை. ஸோ மகாலட்சுமியை எப்படி நம்மிடம் வைத்துக் கொள்வது அப்படின்ற சீரியஸ்ல நம்ம பார்க்க போற அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு புதுமையான ஒரு விளக்கு. விளக்கா? ஆமா, வெத்தலையோட கூடிய ஒரு விளக்கு. வெற்றிலை அப்படின்றது என்னன்னா, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு இலை. எந்த விசேஷமா இருக்கட்டுமே, வெத்தலை இல்லாம ஒரு காரியம் நகராது. ஏன் அதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா, வெற்றிலை அப்படின்றது வெற்றியை கொடுக்கக்கூடிய இலை, அதனாலதான் அதுக்கு வெற்றிலைன்னு பேர். அப்ப நீங்க எந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று தொடங்கினாலும் அந்த காரியம் வெற்றி அடைவதற்காக கடவுளால் உருவாக்கப்பட்ட இலை என்ன அப்படின்னா அதுதான் வெற்றிலை. நம்ம படிக்க ஆரம்பிக்கிறோமா, வெத்தலை வச்சுதான் ஆனா போடுவோம். நம்ம கல்யாணம் பண்ண போறோமா, வெத்தலையை தான் மாத்திக்கிறோம். நம்ம லாஸ்டா ஏதோ ஒரு சடங்கு பண்றோமோ, அங்கேயும் வெத்தலையை தான் தண்ணியில உள்ளும். அப்ப வெத்தலை அப்படின்றது நம்மளுடைய வாழ்வியலோடு பின்னி பிணைந்த ஒரு விஷயம். இந்த வெத்தலை நமக்கு எப்படி மகாலட்சுமியை ஈர்த்து கொண்டு வந்து கையில கொடுக்கும் அப்படின்னு பாப்போமா? இப்போ வெற்றிலையை வந்து நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா வெத்திலையோட நுனியும் மேல இருக்கிற காம்பும் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஒரு சின்ன ஓட்டை, ஒரு சின்ன நூல், இது எதுவுமே இருக்கக்கூடாது அதுல. சரியா? நல்லா எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு வெத்தலை. எத்தனை வெத்தலை? ஆறு வெத்தலை. இந்த ஆறு வெத்தலையும் முதல்ல கழுவி நல்லா சுத்தம் பண்ணிடுறீங்க. சுத்தம் பண்ணிட்டு அந்த காம்பு பகுதி இருக்கு பாத்தீங்களா, அந்த காம்பு பகுதி தான் நம்மளோட மகாவிஷ்ணு வாசம் செய்கின்ற இடம். அந்த காம்பு பகுதியில ஒரு சந்தனம், ஒரு குங்கும பொட்டு. அதே மாதிரி ஆறு வெத்தலை எடுக்கிறீங்க. ஆறு வெத்தலையும் நல்லா தண்ணியில கழுவுறீங்க. சந்தனமும் குங்குமமும் பொட்டு வைக்கிறீங்க. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சந்தனத்தை பன்னீரால் குழைக்கிறீர்கள். எதால் குழைக்கிறீர்கள்? பன்னீரால சந்தனத்தை குழைக்கிறீங்க. ஏனென்றால் கேள்வி வரும்ல, எதுக்குங்க மேடம் பன்னீர்ல நான் குழைக்கணும், சாதாரண தண்ணியில குழைக்க கூடாதா? எப்பயுமே அம்பாளுக்கு வாசனையா இருந்தா தாங்க பிடிக்கும். இந்த வாசனை தரக்கூடிய எல்லாமே யாரு? சுக்கிரன். சுக்கிரன் யாரு? மகாலட்சுமி. அப்போ நீங்க எங்கெல்லாம் உங்களுக்கு வாசனையா இருக்கோ, எங்கெல்லாம் நறுமணம் இருக்கிறதோ அங்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்கள தேடி மகாலட்சுமி ஓடி வந்துருவா. அதனாலதான் பூஜரையில நம்ம சாம்பிராணி போடுறோம், பூஜரையில வந்து நம்ம பத்தி கொளுத்துறோம். ஏன்? வாசனை. எங்கெல்லாம் வாசனை நிறைகிறதோ அங்கெல்லாம் நான் வசிக்கிறேன் அப்படின்னு மகாலட்சுமி கனகதார சோஸ்திரத்துல சொல்றதா ஆதிசங்கரர் சொல்றாரு. அப்போ நம்ம மகாலட்சுமியை நம்ம கிட்ட இழுத்துட்டு வர்றதுக்கு முதல்ல என்ன பண்ணோம்? நம்ம முதல்ல வாசனையா இருக்கணும். அப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒரு சின்ன சூட்சமா சொல்லித்தரேன். நீங்க நிறைய முறையில வெத்தலை விளக்கேத்திருப்பீங்க, நிறைய முறையில் வந்து நிறைய பரிகாரம் பண்ணி பார்த்திருப்பீங்க பணம் வருவதற்கு. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு எல்லா முறையுமே ட்ரை பண்ணிருப்பீங்க. இப்ப நம்மளோட யூடியூப்பை திறந்தா பணம் வர்றதுக்கு அதை பண்ணுங்க, பணம் வர்றதுக்கு இதை பண்ணுங்க, நாளைக்கே வந்துரும், இன்னைக்கே வந்துரும், எந்த நிமிஷம் வந்துரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து அவங்களுக்கான தகவல்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் பணம் வந்துச்சா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அந்த இடத்துல ஒரு சின்ன கேள்விக்குறி எங்கேயோ தொக்கி நிற்கும் இல்லையா? அப்ப எது நம்மளுக்கு அந்த தடையை பண்ணுது? பணம் வர்றதுக்கான வழி தெரியுது, ஆனா ஏன் என்கிட்ட பணம் வரல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்ல. அந்த கேள்விக்கான பதில் என்ன தெரியுமா? உங்ககிட்ட வாசனை இல்லை. ஏன்னா இப்ப நம்ம பார்க்க போறோம், இப்ப நீங்கள் நானும் பேசிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தமிழ் புரியணும், உங்களுக்கும் தமிழ் புரியணும். அப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்கான ஒரு பாஷை இருக்குல்ல. அப்ப நீங்க மகாலட்சுமியை புடிச்சுக்கிறதுக்கு என்ன வேணும்? அவளுக்கான பாஷை என்ன? அந்த வாசம். அந்த வாசத்தோட நீங்க இருந்தா தானே மகாலட்சுமி உங்ககிட்ட ஓடி வருவா. நானே வந்து கொஞ்சம் அப்படியே அழுக்கழுக்க ஒரு நைட்டியை போட்டு இப்படி இப்படி இருந்தா நீங்க என்ன பாப்பீங்களா? ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அழகா இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அம்பாள் நம்மிடம் நிறைவாள் என்பதுதான் சத்தியம். அப்போ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வாசனையா இருக்கோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ கமகமன்னு இருக்கோமோ, அந்த அளவுக்கு நம்ம கிட்ட ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். அதுதான் உண்மை. ரொம்ப உடம்புல வச்சுக்கோங்களேன், நேரா போங்க, ஒண்ணும் பண்ணாதீங்க, நல்லா குளிங்க, நல்லா சென்ட் போட்டுக்கோங்க, நல்லா உங்க தலையை வரைக்குங்க, கண்ணாடியை பறிச்சு உனக்கு ஒண்ணும் இல்லை வா அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்கா ஒரு உணர்வு அப்படியே புத்துணர்வு எந்திரிச்சு வந்துரும். நம்மை நாம் அழகுபடுத்தி கொள்ளும் போது நம்மளால் எல்லாற்றையுமே சாதிக்க முடியும்ன்ற எண்ணம் மேலோங்கும். அது வேற ஒண்ணும் இல்லைங்க, நமக்கு நாமே கொண்டாடிக்கிறது. நம்மளை நாம கொண்டாடிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா பிரபஞ்சம் நம்மளை கொண்டாட ஆரம்பிச்சிடும். அவ்வளவுதான், சிம்பிள். அப்ப நீங்க என்ன பண்றீங்க, இந்த வெத்தலை ஏத்தும் போது முதல்ல நல்லா போறீங்க, நல்லா குளிச்சுட்டு வர்றீங்க, கம கமன்னு உங்களுக்கு பிடிச்ச பர்ஃப்யூம் போடுறீங்க. அடுத்த கேள்வி, எனக்கு பெர்ஃப்யூம் அலர்ஜினா என்ன பண்றதுன்னு கேள்வி கேட்காதீங்க, ஜவ்வாது போட்டுக்கோங்க. மகாலட்சுமிக்கு தேவை வாசனை தான் தவிர எந்த பெர்ஃப்யூம் பிராண்டும் கிடையாது. அவதான் எல்லா பெர்ஃப்யூம் பிராண்டுக்கும் கெட்டு. அதனால இதை போடுறேன், நீங்க அதை மார்க்கெட்டிங் பண்ற, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. மகாலட்சுமிக்கு தேவைப்படுவது நறுமணம் மட்டும்தான். ஒண்ணுமே இல்லைங்க, எனக்கு ரொம்ப அலர்ஜி, எனக்கு ஸ்கின் அலர்ஜி ஆகுது, என்னால வாசனையை கூட முகர முடியாது, எனக்கு ஏதோ ஒரு டிசீஸ் இருக்கு அப்படின்னா ஒண்ணும் பண்ண வேணாம். கையில எடுத்துக்கோங்க, இத்திரூண்டு ஜவ்வாத கையில போடுங்க, ரெண்டு உங்க உள்ளங்கையிலையும் தேர்த்து கொள்ளுங்கள். அந்த மனத்தோடு உங்களுடைய வெற்றிலையை அப்படி காம்ப தடவுங்க. அம்பாள் வந்து அதுல ஐக்கியமாகி கொள்ளுவாள். அம்பாளுக்கு தேவைப்படுறது எல்லாமே தூய பரிசுத்த அன்பும் உங்களுடைய ஆன்ம தேடலும் அவளுடைய சரணாகதி அடைதலுமான மட்டுமே தவிர வேற எதுவுமே கிடையாது. நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரரா இருக்கலாம், இல்ல எவ்வளோ ஏழையாகவும் இருக்கலாம், அம்பாளுக்கு தேவை அவளுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்க பக்கத்துல வச்சுக்கிறது தான். இப்போ உங்களுக்கு பிடிச்சதை ஏதாவது சொன்னாதானங்க நீங்க காது கொடுத்து கேட்பீங்க. இல்லாட்டி போங்க எந்திரிச்சு போங்கன்னு சொல்லுவீங்க, இல்ல நீங்க எந்திரிச்சு போயிடுவீங்க. அப்ப அம்பாளுக்கு பிடிச்சதை நீங்க பண்ணாதானே அவ உங்ககிட்ட வந்து உட்காருவா. அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விளக்கு ஏற்றும் போது ஒன்னா காலையில மூன்றரைல இருந்து நாலு மணி ஏத்துங்க. இல்ல மேடம் அதெல்லாம் எனக்கு முடியாது, பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகணும், வேலைக்கு அனுப்பணும், நான் கிளம்பணும், எனக்கு அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னா ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு இந்த வெத்தலையை ஏத்துங்க. இந்த வெத்தலை தீபத்தை ஏத்தும் போது நல்லா கவனிச்சுக்கோங்க. வெற்றலையை முதல்ல நல்லா தண்ணியால கழுவிக்கணும். சந்தனத்தை பன்னீரில் குழைத்து குங்கும போட்டு காம்புக்கு மேல் வெத்தலை காம்பு இருக்கலாம், நல்ல காம்பு பெரிய வெத்தலையை எடுத்துக்கோங்க. ஆறு வெத்தலை வச்சுக்கோங்க. அருங்கோணமா ஆறு வெத்தலை வச்சுக்கிட்டு ஆறுலயும் சந்தன குங்குமம் வச்சுட்டு ஒவ்வொரு வெற்றிலை மேலும் மண் விளக்கு, அகல் விளக்கு இருக்குல்ல, அந்த மண் விளக்கு அந்த வெத்தலை மேல வைங்க. ஆறு விளக்கு வச்சு உங்க நாள் முடிந்தால் நெய் விடுங்க. இல்ல மேடம் நெய்யெல்லாம் விடுற அளவுக்கு நம்ம கிட்ட வசதி இல்லைங்க அப்படின்னா நல்லெண்ணெய் விடுங்க. இந்த நெய் விட்டு ஏத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அங்க இருந்து சயின்ஸ் ஒண்ணு சொல்லட்டுமா, நெய் வித்து ஏத்தும் போது அதுல இருந்து வரக்கூடிய ஒளி ஜுவாலை ஒரு நல்ல ஒரு வாயுவை கொடுக்கும். அது உடம்புல இருக்கக்கூடிய எல்லா வியாதியும் சரி பண்ணும். அப்ப அந்த நெய் அப்படின்றதுல அதுதாங்க குரு. நம்ம ஜோசியத்துல சொல்லணும்னா அந்த நெய் அப்படின்றது குரு, என்ன அப்படின்றது சனி. அப்போ பணம் வர்றதுக்கான முகாந்திரம் நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லி கொடுத்துருக்கேன். என்னது? சனி பகவானையும் சுக்கிர பகவானையும் குரு பகவானையும் இணைக்கணும். அப்போ நீங்க நெய், எண்ணெய், வெத்தலை இதை மூணையுமே ஏ நினைச்சு நீங்க வந்து விளக்கு போட்டீங்க அப்படின்னா உச்சக்கட்ட பலனை கண்டிப்பாக நிச்சயமாக அடைவீர்கள். மேடம் நாங்க அந்த உப்பு மேல எல்லாம் வச்சு விளக்கேத்துறோம் மேடம், அதை ஒருத்தவங்க சரின்றாங்க, ஒருத்தவங்க ஆகாதுன்றாங்க. இப்போ நீங்க புதுசா வெத்தலையில வந்து விளக்கேத்தணுன்றீங்க, வெத்தலை கறிச்சுன்னா நான் என்ன பண்றது? இந்த மண்ணுல இருக்கிற மண் விளக்குல இருக்க எண்ணெய் வெத்தலை மேல படலாமா? இந்த மாதிரி நம்மளுக்குள் நிறைய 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 கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? எப்பயுமே ஒரு விஷயத்த நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி ஆஹ் நமக்குள்ள எழற கேள்வி அப்படின்றது நல்லது. அதனால உங்களுக்கு என்னென்ன கேள்வி எழுதோ நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல போடுங்க, எங்களால முடிஞ்சதை உங்களுக்கு முதல்ல பதில் சொல்றோம். ஆனா இப்போ வெத்தலை மேல என்ன ஒழுகுதா அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. சரிங்க மேடம், எவ்வளவு நேரம் இந்த வெத்தலை வந்து நான் ஏத்தணும்? கரெக்டா அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு ஆரம்பிச்சு ஆறு பதினஞ்சுக்குள்ள இந்த வெத்தலையை விளக்க ஏத்தணும். நல்லா நான் திரும்பவும் சொல்றேன், அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு ஆரம்பிச்சு ஆறு பதினஞ்சுக்குள்ள இந்த வெற்றிலை தீபம் நீங்க ஏற்றினீர்களே ஆனால் சகல ஐஸ்வர்யமும் உங்களை தேடி உங்களை நோக்கி வரும். சரி, ஓகே, இப்ப நான் தான் ஏத்தணுமா மேடம்? என்னால ஏத்த முடியல, ஒரு மூணு நாள் விளக்காயிடுச்சு, என்னால ஏத்த முடியல, இல்ல வேற எங்கேயோ நான் போயிட்டு வந்துட்டேன், இல்ல வேற எங்கேயோ நான் வந்து வேலைக்கு போயிட்டு வரும்போது லேட் ஆயிடுச்சு, எங்க வீட்டுக்காரர் ஏத்தலாமா? இல்ல மேடம் எங்க ஒய்ஃபுக்கு இது மேல நம்பிக்கை இல்லை, நான் ஏத்தலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, விளக்கு ஏற்றுவதற்கு ஆண் பெண் என்ற பேதமே கிடையாதுங்க. உங்களுக்கு தேவை மகாலட்சுமியை கூப்பிட்டு வச்சுக்கிறதுக்கு. அதுல ஆண் ஏத்துனா என்ன, பெண் ஏத்துனா என்ன, உங்களுடைய சிந்தனை தர்மமாக இருக்கிற பட்சத்தில், உங்களுடைய செயல்பாடு நிச்சயமாக தர்மத்தின் வழியில போற பட்சத்துல ஆண் ஏற்றினாலும் கண்டிப்பாக ஒரு பலன் கொடுக்கும், பெண் ஏற்றினாலும் கண்டிப்பாக பலன் கொடுக்கும். அந்த நேரத்துல நீங்க ஏத்தக்கூடிய அந்த விளக்கு ஒரு மிகச்சிறந்த உன்னதத்தை உங்களுக்கு கொடுக்கும். நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம அந்த காலத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, தேவர்கள் மேல போவாங்க, ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லிட்டு போவாங்க. அப்ப கரெக்டா இந்த அப்படின்னா என்ன அர்த்தம்னா அப்படியே நடக்கட்டும் அப்படியே நடக்கட்டும்னு அர்த்தம். அப்ப இந்த அஞ்சு ஐம்பத்தஞ்சுல இருந்து ஆறு பதினஞ்சு வரைக்கும் தேவர்கள் மேல வாசம் செய்யும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ ததாஸ்து சொல்லிட்டு போவாங்க. அப்ப நீங்க கண்டிப்பா எனக்கு காசு வரும்னு நினைக்கிறீங்களா, ததாஸ்து அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு பிளெஸிங் பண்ணிட்டு போகும்போது அதோட வேற வேணுமா என்ன சொல்லுங்க. அதனாலதான் இந்த அஞ்சு ஐம்பத்தஞ்சு மணியிலிருந்து ஆறு பதினஞ்சு மணி வரைக்கும் இந்த வெற்றிலையில் நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டும். சரிங்க, நான் எந்த மாதிரி வெத்தலையில விளக்கு ஏத்தணும்? வெத்தலை சொல்லிட்டீங்க, ஓகே.
அதை பன்னீர்ல குழைச்ச சந்தனத்துல ஏத்தணும்னு சொன்னீங்க, ஓகே. முதல்ல நான் வாசமா இருக்கணும்னு சொன்னீங்க, ஓகே. சாமி ரூம்ல நல்லா கம கமன்னு போட்டாச்சு, வெத்தலை எல்லாம் ஓட்டாச்சு. எனக்கு டவுட் வந்துருச்சு, இப்ப ரெண்டு விதமான வெத்தலை இருக்கு என்கிட்ட, கருப்பு வெத்தலை இருக்கு, வெள்ளை வெத்தலை இருக்கு, நான் இதுல ஏத்துறதா அதுல ஏத்துறதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். எப்பயுமே நம்ம வந்து மனுஷன் கேள்வியாலேயே தொலைஞ்சு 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 ஆராய்ஞ்சு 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 அறிவை பெருக்கிற ஆட்களாச்சு. அதனால நம்மளுக்கு கண்டிப்பா அந்த ரெண்டு டவுட் வரும். நான் இதுல ஏத்தட்டுமா அதுல ஏத்தட்டுமா, காலையில ஏத்தட்டா சாயந்தரம் ஏத்தட்டா, நான் வளர்பிறையில ஏத்தணுமா தேய்பிறையில ஏத்தணுமா, நான் எதுல ஏத்தணும், எப்ப ஏத்துனா எனக்கு எல்லாமே கிடைக்கும். நீங்க உங்களுக்கு எப்ப வேணா ஏத்துங்க. நான் ஒரு ரெண்டு சூட்சமும் சொல்லித்தரேன். இப்போ காசு வரணும் அப்படின்னா ரெண்டு விதமான வழி இருக்கு. நான் வந்து நிம்மதியா இருக்கணும். நம்ம டைட்டில் என்ன, நம்ம நிம்மதியா இருக்கிறது தானே. நிம்மதியா இருக்கிறதுக்கு என்ன வேணும்? ஒண்ணு காசு வேணும், இன்னொன்னு கடன் இல்லாம இருக்கணும் இல்லைங்களா? அப்போ நம்ம ஊர்லாம் சொல்லுவாங்களே இந்த வெள்ளை வெத்தலைன்னு சொல்லிட்டு, சாதா வெத்தலை. இந்த சாதா வெத்தலை வளர்பிறையில வளரும். எப்போ வரும்? வளர்பிறையில தான் வளரும். அப்போ உங்களுக்கு செல்வம் வளர வேண்டும் என்று நீங்க நினைத்தீர்களே ஆனால் இந்த ஆறு சாதா வெத்தலை, அதாவது வெள்ளை வெத்தலையை எடுத்து ஆறு மண் விளக்குல விளக்கு தீபம் ஏற்றுங்கள், உங்கள் செல்வம் வளர்ந்து கொண்டே இருக்கும். மேடம் செல்வம் வளர்றதுக்கு முதல்ல காசு அடையணும் மேடம், கடன் அடைஞ்சாதானே நான் வந்து மத்ததெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய கடன் அடைய வேண்டுமா? கருப்பு வெத்தலை, கார வெத்தலைன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல இல்லைங்களா? அது எப்ப வளரும்னா தேய்பிரையில வளருங்க. உங்களோட கடன் எல்லாம் தேஞ்சு போகணுமா? நீங்க அந்த தேய்பிரை வெத்தலை ஆற வாங்கிக்கோங்க. ஆற வாங்கி முதல்ல நல்லா அதை தண்ணியை போட்டு கழுவிக்கங்க. நல்லா சுத்தம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அதுல பன்னீரோட போட்ட சந்தனம், சந்தனத்தில் போட்ட பன்னீர், எப்படி போட்டாலும் சரி உங்க இஷ்டம்தான். பன்னீர்லயே நீங்க வெத்தலையை குளிப்பாட்டினாலும் சரி, இல்ல சந்தனத்திலேயே குளிப்பாட்டினாலும் சரி, உங்களோட இஷ்டம். உங்களுக்காச்சு மகாலட்சுமிக்காச்சு. எவ்வளவுக்கு எவ்வளவு கம கமன்னு வச்சுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு காசு உங்ககிட்ட டப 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 நிறைய போகுது சரிங்களா? அதனால வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த சந்தனத்தை பூசி விட்டு யாருக்கு நீங்க கடன் தரணும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க கிட்ட கொடுத்த காசு எனக்கு அடையவே மாட்டேங்குதுங்க, நான் எடுத்து வைக்கிறேன் அது என்னவோ தெரியல எனக்கு அடையவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு விளக்கை ஏத்தி வைங்க அவங்க பேரை சொல்லி. நான் தங்கம் வச்சிருக்கேன் அடகு கடையில, அது என்னமோ என்னால மூட்டே எடுக்க முடியல அப்படியா, அதை நினைச்சு ஒரு வெத்தலையை வைங்க. நான் இவ்வளவு ஹோம் லோன் கட்டணும் என்னால முடியவே முடியல, எவ்வளவுதான் நான் போயிட்டே இருக்கிறது, அதுக்கு ஒரு வெத்தலையை வைங்க. நான் கடன் வாங்கிட்டேன் என்னால திரும்ப தரவே முடியல, நான் தரணும் தான் நினைக்கிறேன், என் சூழல் பொருளாதாரம் வரவே மாட்டேங்குது, அப்ப கடன் அடையறதுக்கான காசு வரணும், புரியுதா? கடன் அடைய காசு வரணும். அப்ப நாலாவது வெத்தலையை நினைச்சு வைங்க. அஞ்சாவது, என் கடன் கொடுத்தவன் எனக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறான், கொடுப்பானா மாட்டானான்னு தெரியல, அது நான் யாரையோ நம்பி நான் ஜாமீனை போட்டு இப்ப ஏன் என்னோட பேரு மாட்டிக்கிட்டு நிக்குது, புரியுதுங்களா? நல்லா நான் ஒண்ணுமே தப்பு பண்ணல, நண்பன் நினைச்சு எவனுக்கும் வாங்கி கொடுத்து அதனால நான் கடன்காரன் ஆயிட்டேன் அப்படின்னா இந்த அஞ்சாவது வெத்தலைய ஏத்தி வைங்க. கடன் அப்படின்ற விஷயம் எந்த வடிவத்தில் இருந்தாலும் கடன் அப்படின்ற ஒரு நினைப்பு உங்க மனசை போட்டு வாட்டி வதக்கிட்டு இருக்கா, நீங்க பண்ண வேண்டியது வேற ஒண்ணுமே இல்லைங்க. கரெக்டா வெள்ளிக்கிழமை அஞ்சு ஐம்பத்தஞ்சு மணிக்கு சாயந்தரம் ஆறு பதினஞ்சு மணி, இந்த கால் மணியே கால் மணி நேரம், இந்த இருபது நிமிஷங்க. அப்ப கூட பாருங்களேன், இந்த ரெண்டு இருபது சந்திரன், சந்திரன் தாங்க டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பீடா உங்களை அடிச்சு விட்டு போயிட்டே இருக்கு. நகர்தல், சந்திரன் யாரு? சந்திரன் தான் நகர்ச்சி. உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கணுமா, உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கணுமா, பேர் கிடைக்கணுமா, புகழ் கிடைக்கணுமா, யார் வேணும்? சந்திரன் தான் வேணும். அப்ப இந்த இருபது நிமிடம் உங்கள் வாழ்க்கையில் தவறவே தவற விடாதீர்கள். இந்த இருபது நிமிஷத்துல கடன் அடைக்கணும்னா கருப்பு கலர் வெத்தலை, கார வெத்தலை. காசு வரணும் அப்படின்னா இந்த வெள்ளை கலர் வெத்தலை. இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு முதல்ல நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தீப ஜோலி தெரியும் பாத்தீங்களா, அதுலயே உங்க துன்பம்லாம் அப்படி பட்டு பட்டு பட்டுன்னு தெரிச்சு போய்கிட்டே இருக்கும். நீங்க கவலையே பட வேணாம். எத்தனை வாரம் மேடம் ஏத்தணும்? எல்லாம் கரெக்டு. உங்களுக்கு எவ்வளவு நாள் கடன் அடையணுமோ அவ்வளவு நாள் ஏத்துங்க. யார் உங்களை வேணான்னு சொல்ல போறா சொல்லுங்க? நாலு வாரம் ஏத்திட்டு கடன் அடையுமா அப்படின்னா நம்ம நாலு கோடி கடன் வச்சுட்டு நாலு வாரம் அடைஞ்சிரும்னா நம்ம என்ன டாடா பிர்லாவா? அவருக்கே கடன் அடைய மாட்டேங்குதாம்மா. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய கடன் அடைவதற்கான ஒரு வழியாவது தெரியுங்க, உங்களுக்கு ஒரு முகாந்திரம் கிடைக்கும். மனசு ஒரு நிலை பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன விஷயத்த எப்படி பண்ணணுன்ற ஒரு நேர்த்தி நம்ம மண்டைக்குள்ள ஒலிக்க ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அப்போ நம்ம மனசு ஒரு நிலைப்படுறதாங்க பெரிய கஷ்டமா இருக்கு. எல்லாருக்கும் ஒரு பெரிய கஷ்டம் தெரியுமா? இந்த மனசை அடக்கவே முடியல, எங்கெங்கயோ திரியுது. அதனாலதானே போய் மாட்டிக்கிறோம் எல்லா இடத்துலயும். அப்போ மனசை அடக்கி ஒருநிலைப்படுத்தும் போது நம்மளால முடியுன்ற நம்பிக்கை வர வைக்கிறதுக்கு இந்த வெத்தலை உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணும். ஏன்னா அது பேரு என்ன? வெற்றி இலை. உங்களுக்கான வெற்றியை எல்லாம் தேடி உங்களுக்கான தடையெல்லாம் தவிடு பொடியாக்கி உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை அப்படி அலாக்கா தூக்கிட்டு வந்து உங்க கையில கொடுக்கறதுக்கான முகாந்திரத்தை இந்த வெற்றிலை விளக்கு கண்டிப்பாக பண்ணும். சரி மேடம், இப்போ ஒரு வெத்தலை வைக்கிறோம், சூடாயிடுச்சுன்னா வெத்தலை நான் என்ன பண்றது? ரெண்டு வெத்தலை வைங்க. வெத்தலை கணக்கா கேட்டாங்க. ஆறு காம்போட இருக்கக்கூடிய வெத்தலை, ஆறு விளக்கு ரொம்ப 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 முக்கியம் சரிங்களா? ரெண்டு வெத்தலை வைங்க, அது மேல காம்பு வைங்க. இல்ல ஒரு வெத்தலை தான் கிடைச்சதா பச்சை வெத்தலை, சரி ஒரு வெத்தலையை வைங்க. நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பரிகாரம் என்பது நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி கடவுளோடு சென்று அடைவதற்காக ஒரு தருணமே தவிர அது வந்து இப்படித்தான் இருக்கணும்னு எந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் புக்லயும் இல்லைங்க. நமக்கும் கடவுளுக்கு நடுவுல யாருங்க வேணும்? நம்ம போதுங்க. நம்ம நம்ம ஆச்சு கடவுளாச்சு, பிடிக்கிறோம், என்கிட்ட நீ இருக்கிற அவ்வளவுதான், என்னை விட்டு நீ போக கூடாது அப்படின்னு நீங்க சிக்கனை பிடித்தேன்னு சொல்லுவாரு மாணிக்கவாசகர். அந்த மாதிரி நீங்க மகாலட்சுமியை சிக்கனை புடிச்சுக்கிறதுக்கு தேவைப்படுறதுலாம் என்ன? சரணாகதி தத்துவம் தான். அதுக்கு இந்த வெற்றிலை மூலமா நீங்க அவளை வந்து வசியம் பண்ண பாக்குறீங்க. வசியம்னா உடனே கெட்ட வார்த்தை இல்ல, அம்பாளை தாங்கிட்ட வச்சுக்க பாக்குறீங்க. அப்பேற்பட்ட பெருமாளே வெற்றிலை போட்டுதான் அம்பாளை பக்கத்துல வச்சாலாம். நம்மளும் கல்யாணம்னே முதல்ல தாம்பூலம் தான் கொடுப்போம். யார் வீட்டுக்கு வந்தாலும் என்ன பண்றோம்? தாம்பூலம் தான் கொடுக்குறோம். சரி மேடம், இந்த வெத்தலையை நான் என்ன பண்றது? முடிச்சுட்டு அடுத்த கேள்வி வரும். விளக்கு ஏத்திட்டேன், இந்த வெத்தலையை நான் என்ன பண்றது? வெத்தலை அப்படியே கருகி போச்சு, ஐயோ எனக்கு மனசு கஷ்டமாச்சு, எனக்கு ஏதாவது அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வெத்தலை சூடாயி கருகுதா உங்ககிட்ட இருக்க திருஷ்டியெல்லாம் விலகுச்சுன்னு நினைச்சுக்கோங்க. நீங்க கவலையப்படாதீங்க, எல்லாமே நல்லதுக்கு தான். இந்த மாதிரி நடக்கிறது ரொம்ப அபூர்வம். அப்படி நடக்குதா உங்களுடைய கடன் தவிடுபடியாக போகுது, உங்ககிட்ட இருக்க கஷ்டம் தவிடுபடியா போகுது, எல்லாம் கருகி போக போகுது. உங்களை யாரெல்லாம் கண்ணெரிச்சல் பட்டாங்களோ, யாரெல்லாம் உங்களை பார்த்து பொறாமப்படுறாங்களோ, யாரெல்லாம் போட்டி போடுறாங்களோ அவங்க எல்லாம் உங்களிடமிருந்து அவர்களாக விலகி போக போகிறார்கள் என்பதற்கு பிரபஞ்சம் காட்டுகிற அறிகுறிதான் இந்த கருகி போறது. அதனால நீங்க அதை பத்தி எல்லாம் கவலையப்படாதீங்க. என்ன ஒரே ஒரு மோட்டிவ் என்ன, எனக்கும் அம்பாளுக்குமான ஒரு தொடர்புக்கு இந்த வெற்றிலையை நான் பயன்படுத்துகிறேன், அவ்வளவுதான். அந்த தாட்பரியத்தோட இந்த வெத்திலையை விளக்கேத்துங்க.
உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களும் உங்ககிட்ட வந்து தங்கட்டும், கண்டிப்பா தங்கும். நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நான் திரும்ப சொல்றேன், ஒரு மூணு விஷயத்த கண்டிப்பா கடைபிடிக்கணும். முதல்ல உங்களுடைய மன தூய்மை, ரெண்டாவது உங்களுடைய உடல் தூய்மை, மூணாவது உங்களுடைய எண்ண தூய்மை. மனசு நல்லா இருந்தா மட்டும் போதாது, உங்களுடைய தாட்டும் நல்லா இருக்கணும். நீங்க யாரையும் கெடுக்கணும்ன்ற நினைப்போட வெத்தலை ஏத்துனீங்கன்னா அது ஒண்ணும் நடக்காது. இங்க டிவி சீரியல் ஓடிட்டு இருக்கும்போது இங்க வெத்தலை ஏத்துனீங்கன்னா ஒண்ணும் நடக்காது. அதனால அதெல்லாம் விட்டுட்டு நல்ல சாமி பாட்டை போடு விடுங்க. உங்க மனசுக்கு எதெல்லாம் பிடித்திருக்கிறதோ அதெல்லாம் செய்யுங்க. உங்களுக்கு ஏதோ ரெண்டு ஸ்லோகம் தெரியுதா, அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கு சமஸ்கிருதம் தெரியலையா பரவாயில்ல, தமிழ்ல சொல்லுங்க. அம்மா தாயே என்கிட்ட வாமானா வரப்போறா. அவளுக்கு தெரியாத மொழியா இல்ல அவளுக்கு தெரியாத லாங்குவேஜா? அதனால நீ சான்ஸ்கிரிட்ல ஸ்லோகம் சொல்லையே வாயில வரலையே, எந்த சாமியும் இந்த மொழியில் கூப்பிட்டால்தான் வருவேன்லாம் சொல்லவே இல்லை உங்ககிட்ட. கடவுளுக்கு தேவை சரணாகதி தத்துவம் தான். நான் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி உங்க மனசார நீங்க அம்மான்னு கூப்பிட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்ககிட்ட வந்து ஐக்கியமாக போறா அவ. நீங்க கூப்பிடுறது மட்டும்தான் முக்கியம். அவ ரெடியா இருக்கா உங்ககிட்ட வர்றதுக்கு. ஆண்டவே மகாலட்சுமி. நீங்க பண்ண வேண்டிய ப்ராசஸ கரெக்டா பண்ணுங்க. கண்டிப்பாக வெற்றிலையால் உங்களுக்கு வெற்றி உறுதி.